அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஔவையார் பாடிய தனிப்பாடல்கள் தான் பார்க்க போறோம். ஔவையார் அப்படின்னு சொன்னாலே சங்க காலத்துல ஒரு ஔவையார் இருக்காங்க, அறநெறி காலத்துல ஒரு ஔவையார் இருக்காங்க. இதை தவிர தென் மாவட்டங்கள்ல வந்து கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்ல ஔவையார் அம்மன் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஔவையார் வந்து ஒரு இறைவனாகவே வழிபடுறாங்க. பழைய படங்கள்ல கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஔவையார் அப்படிங்கிறவங்க ஒரு மூதாட்டி, இறைவன்ட்டு அருள் பெற்றவங்க, இறைவன்கிட்டே நேரடியாக பேசுறவங்க, முருகன் மீது அருள் கொண்டவர்கள், விநாயகர் மீது அருள் கொண்டவர்கள், இப்படியெல்லாம் வந்து பல விதமான இருக்கு, பல விதமான ஒரு பார்வைகள் இருக்கு. நம்ம அதுக்கெல்லாம் போக வேண்டாம். ஔவையார் பற்றிய தனிப்பாடல்கள், ஔவையார் பாடிய தனிப்பாடல்கள் தேர்வு நோக்கில் நம்ம பார்க்க போறோம். அவருடைய பிறப்புல இருந்தே நம்ம போக போறோம். அவங்க பிறப்பை பத்தி அவங்களே ஒரு தனிப்பாடல் பாடி வச்சிருக்காங்க. இது வந்து தொகுத்து வெளியிட்டவர் யாரு அப்படின்னா புலியூர் கேசிகன் அவங்க தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த புத்தகத்துல இருந்து நம்ம பார்க்க, அவங்க வந்து ஆதி பகவான் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளுக்கு மகளாய் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கதை இருக்கு. பாணர்கள் வீட்டில் அவங்க வந்து பிறந்தாங்களாம். சரியா, பாணர்கள் வீட்டில் ஆதியும் பகவானும் தங்கி இருக்கும்போது அவங்களுக்கு மகளாய் வந்து ஔவையார் பிறக்கிறாங்களாம். ஔவையாரை விட்டுட்டு வந்து பகவானும் ஆதியும் வந்து மேலோகத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொன்ன உடனே ஆதிக்கு வந்து ரொம்ப கவலையா இருக்கு, நான் பிறந்த குழந்தைய விட்டுட்டு போக முடியாதே அப்படின்னு. அப்போ இந்த குழந்தை ஔவையார் வந்து பாடுறதாட்டு ஒரு பாடல் இருக்கு. இட்டமுடன் என் தலையில் இன்னபடி என்றெழுதி விட்ட சிவனும் செத்து விட்டானோ, முட்ட முட்ட பஞ்சமே ஆனாலும் பாரம் அவனுக்கண்ணாய் நெஞ்சமே அஞ்சாதே நீ அப்படின்னு சொல்லிட்டு ஔவையாரே முதல்ல பாடின பாடலா வந்து இந்த பாடல் வந்து இருக்கு. ஆதி அப்படிங்கிற தன் தாய்க்கு வந்து சொன்னாங்களாம், நீ எதுக்கும் கவலைப்படாத, என்ன மாதிரி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் என்னுடைய தலையில் எழுதிவிட்டான் சிவன், அவன் இன்னும் செத்து போகவில்லை, முட்ட முட்ட பஞ்சமே வந்தாலும் சரி அவன் என்னை காப்பாற்றுவான், நீ வந்து கலங்காமல் போய் வா அப்படின்னு சொல்லிட்டு ஔவையார் வந்து சொன்னது மாதிரி இந்த பாடல் இருக்கு. கொஞ்சம் வித்தியாசமான பாடல் தான் இருந்தாலும் முதல் பாடலா அவங்களுடைய பிறப்பை பற்றி தான் கொடுத்துருக்காங்க. இது ஔவையாரே பாடின பாடல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதையும் நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தடுத்த வீடியோல நிறைய பாடல்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.